வணக்கங்க. நான் வந்து இருபத்தி நாலாம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. இருபத்தி நாலாம் தேதி மே ஃப்ரைடே நாலரை மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களை நாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, வினோத் ஊருக்கு போயிருக்கான். அதனால் சில வாரத்துக்கு நான் மட்டும்தான். ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்த முக்கியமான செய்திகளை பார்த்துடலாம். I D F C first bank share holders வந்து ஐடிஎஃப்சியோட மர்ஜரை கிளியர் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த அப்ரூவல் வந்து என்சிஎல்டி மே பதினேழாம் தேதி ஒரு மீட்டிங் கூப்பிட்டாங்க. Share holders approved with more than three fourth, more than எழுபத்தஞ்சு percent of the share holders இதை சப்போர்ட் பண்ணிட்டாங்க. வேல்யூலேயும் சரி, நம்பர் ஆஃப் ஷேர்ஸ்லேயும் சரி. அதே மாதிரி நான் கன்வெர்ட்டபிள் டிபென்ச்சர் வச்சுருக்கிறவங்க ninety nine point nine nine percent, more than three fourths of value voted in favour. Remote e voting மூலமாக நடந்தது. அதனால் ஐடிஎஃப்சியும் ஐடிஎஃப்சி பேங்க்கும் மர்ஜ் ஆகிடும். இது ஃபஸ்ட்டு ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல பிளான் போட்டது அப்ரூவ் ஆயிடுச்சு. அடுத்தது இந்த ஸ்கீம் ஆஃப் மர்ஜரில் ஐடிஎஃப்சி ஷேர் ஹோல்டர்ஸுக்கு ஐடிஎஃப்சி பேங்க்கோட நூற்றி ஐம்பத்தஞ்சு ஷேர் கிடைக்கும். இதனால உங்களுக்கு இதில் வந்து ஆர்பிட்ராஜ் வந்து அஞ்சு பர்சன்ட் கிடைக்கும். அதனால் நீங்கள் ஐடிஎஃப்சியை வாங்கிட்டு ஐடிஎஃப்சி பேங்க்கு மாற்றுறதுக்கு வெயிட் பண்ணலாம். நம்ம ரொம்ப நாளாக இதுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இது அப்படியே வெயிட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பெரிய லாபம் வரும். நெஸ்லே வந்து ஷேர் வேல்யூ மூணு பர்சன்ட் ஏறி இருக்குது. இந்த ஷேரை நீங்கள் கன்சிடர் பண்ணாதீங்க. நெஸ்லேயை வெளிநாட்டில் கன்சிடர் பண்ணலாம், பெட்டர் வேல்யூவேஷன். ஷேர் ஹோல்டர்ஸ் வந்து இந்த ராயல்ட்டி பேமெண்ட்டை ஏற்றுறத ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. பேரண்ட் கம்பெனிக்கு நாலரை பர்சன்ட்டுக்கு பதிலாக அஞ்சே கால் பர்சன்ட்டுக்கு ராயல்ட்டி பேமெண்ட் கேட்கலாம். நெட் சேல்ஸில், அது கூட ப்ராஃபிட்டில் கிடையாது, நெட் சேல்ஸில் அஞ்சே கால் பர்சன்ட் கமிஷனுங்கிறது எழுபத்தி ஒரு percent of minority share holders reject பண்ணிட்டாங்க. அதனால ரெண்டரை பர்சன்ட் ஷேர் விலை ஏறிச்சு. போன குவார்ட்டர் எண்டிங் நெஸ்லே வந்து nine hundred thirty four point one seven crores profit பண்ணியிருக்காங்க. இது வந்து போன வாட்டிக்கும் இந்த வாட்டிக்கும் இருபத்தி ஆறு புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸு. கம்பெனி வந்து ரூரல் மார்க்கெட்டை ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி ரூ அர்பன் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணியிருக்காங்க. ரூரல் மார்க்கெட்டு இருபத்தஞ்சி பர்சன்ட் வரைக்கும் டொமஸ்டிக் டாப் லைனுக்கு வர்றதுக்கு வேலை செய்கிறாங்க. இதுக்கு ஃபைனலி ரீச் பண்ணுற வரைக்கும் ஒர்க் பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. மேகியில் சின்ன சின்ன சைஸில் பேக்கெட்ஸ் இஷ்யூ பண்ணுறது இதோட ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக இந்த டைரக்ஷனில். எஃப்எம்சிஜி கம்பெனியில் ஸ்ட்ராட்டஜிக் மூவ்ஸ் பண்ணதுனால ஃபைனலாக ரூரல் டிமாண்ட் டெவலப் ஆகிருக்கு. ரூரல் டிமாண்ட் வந்து பதினஞ்சு மாதம் கழித்து அர்பன் மார்க்கெட்டோட ஜாஸ்தியாக இருக்குது. இதை பார்த்து சந்தோஷப்பட்டுறக்கூடாது. அர்பன் மார்க்கெட்டுங்கிறது only twenty percent of India, eighty percent of India வந்து ரூரல் மார்க்கெட்டு. எண்பது பர்சன்ட் வந்து இருபது பர்சன்ட்டுக்கு கம்மியாக பண்ணுறதுங்கிறது ரொம்ப அசிங்கம். எஃப்எம்சிஜி வந்து நாங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் எஃபர்ட்டை ஸ்ட்ரென்தன் பண்ணதுனால எங்கள் ரூரல் டெவலப்மெண்ட் ஏறி இருக்குது. எல்லா எஃப்எம்சிஜி கம்பெனிகளும் இதை பண்ணியிருக்காங்க. ஐடிசி ரொம்ப வருஷமாக இதை இ சோபால் அண்ட் அதர் ப்ரோக்ராம்ஸ் மூலமாக பண்ணியிருக்காங்க. ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஐடிசி பண்ணியிருக்காங்க. இதை என் புஸ்தகத்திலேயே பத்து வருஷத்துக்கு முன்னாடி நான் எழுதியிருக்கேன். இதெல்லாம் தெரிஞ்சு தான் உங்களை ஐடிசியை ஸ்ட்ராட்டஜிக்காக கன்சிடர் பண்ண சொல்கிறது. ஆர்பிஐ வந்து கர்நாடகா பேங்க்கு அக்கௌண்ட் ஓப்பனிங் ரூல்ஸில் மைனராக வேரியேஷன் பண்ணியிருக்காங்க. Opening of savings bank accounts and ineligible, யாருக்கு ஓப்பன் பண்ணக்கூடாதோ ஆர்பிஐ ரூல்ஸ் படி அவங்களுக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. லோன் அக்கௌண்ட்டை ரிவ்யூ பண்ணி டைமில் என்பிஏ காட்டாததும் சில சின்ன தப்பு நடந்திருக்கு. அதனால் ஐம்பத்தி ஒம்பது புள்ளி ஒரு லட்ச ரூபா ஃபைன் போட்டிருக்காங்க. அதனால் இது நியூஸாக வரத்துக்கு முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்கிறேன், இது பெருசாக மார்க்கெட்டை அஃபெக்ட் பண்ணாது. ரிசர்வ் பேங்க்கு வந்து இது ஒரு மைனர் ஃபைன். இது ஹெச்டிஎஃப்சி மேலேயோ இல்லை கோத்தக் மஹிந்திரா மேலேயோ பண்ண மாதிரி ஒரு பெரிய ஃபைன் கிடையாது. இதை பற்றி நம்ம ரொம்ப கவலைப்பட வேணாம். ஏஷியன் பெயிண்ட்ஸும் பர்ஜர் பெயிண்ட்ஸும் விலையை பயங்கரமாக குறைச்சிட்டாங்க. ஏன் விலையை குறைச்சிட்டாங்க? கொஞ்சம் ரா மெட்டீரியல் காஸ்ட் குறைஞ்சிருக்கு. அது ரொம்ப நாள் இருக்காது. ஏன்னா கச்சா எண்ணெய் விலை தான் மெயின், அது ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இப்போது ஏஷியன் பெயிண்ட்ஸ், பர்ஜர் பெயிண்ட்ஸ் வந்து நாலரை பர்சன்ட் குறைச்சிருக்காங்க. நவம்பர்லேயே பர்ஜர் பெயிண்ட்ஸ் ஒன் பர்சன்ட் குறைச்சிட்டாங்க. ஏன்னா புது கம்பெனிகள் லான்ச் பண்ண போகிறாங்க. எஸ்பெஷலி பிர்லா வந்து லான்ச் பண்ண போகிறது, அதுக்கு வருமுன் காப்ப அப்படின்னு ரெடி ஆகிட்டாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜேஎஸ்டபிள்யூக்கெல்லாம் இவ்வளோ ஸ்ட்ராங் டிஸ்ட்ரிபியூஷனோ கேஷ் ரிச்சோ கிடையாது. ஆனால் பிர்லா கேஷ் ரிச்சு, நொவாலிஸில் ஒன் பர்சன்ட் விற்று எட்டாயிரம் கோடி ரெடி பண்ணியிருக்கிறாரு. அதனால் டெஃபினட்டாக இது வந்து காம்படிஷனுக்கு பயந்து தான் இவங்க பண்ணியிருக்காங்க. ஓயோ வந்து முன்னாடியே பண்ண டிராஃப்ட் பேப்பர்ஸை வாபஸ் வாங்கிட்டாங்க. ரீஃபைனான்சிங் பண்ணணும், அவங்களால கடனை கட்ட முடியல. ஏதாவது வியாபாரம் இருந்தால் தானே கடன் கட்டுறது. அதனால் வியாபாரம் இல்லாத போது கடனை கட்ட முடியாது. அதனால் இருக்கிற பாண்டை ரீஃபைனான்ஸ் பண்ண போகிறாங்க. நானூற்றம்பது billion dollar dollar bond due ஆயிடுச்சு. அதனால் ஜேபி மார்கனை வச்சு ரீஃபைனான்ஸ் பண்ண போகிறாங்க. உலகத்தில் நாலரை அஞ்சு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்கும்போது இவங்க பத்து பர்சன்ட்டுக்கு ரீஃபைனான்ஸ் பண்ண போகிறாங்க. அதனால் ஓயோ வந்து செபிட்ட நாங்கள் விட்ரா பண்ணிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. நான் உங்கள்கிட்ட பல தடவை சொல்லிட்டேன், ஓயோ பேடிஎம்லாம் பிஸ்னஸ் பிளானே இல்லாத கம்பெனி. இதில் போய் போட்டிங்கன்னா நம்ம பணம் வீணாக போயிடும். தயவு செஞ்சு இந்த மாதிரி இஷ்யூலெல்லாம் மாட்டிக்காதீங்க. இதுக்கு தான் திரும்பி திரும்பி உங்கள்கிட்ட சொல்கிறேன். அதே மாதிரி இப்போது ஒரு நியூஸ் வந்திருக்கு. எண்பத்தி நாலு வயசு ஒரு மனிதர் வந்து கரெக்டான டைமில் ஆர்டர் கொடுத்து சொய்ச்சோரியோ இர்மாஜிரி அப்படிங்கிறவர் என்விடியாவை காப்பாற்றினார். பட் எவ்வளோ கம்பெனியாக இருந்தாலும் ஒரு ஸ்ட்ரகிள் இல்லாமல் சக்ஸஸ் ஆக முடியாது. என்விடியா இன்றைக்கி டூ ட்ரில்லியன் டாலர் கம்பெனியாக இருந்தாலும் அவங்களும் அந்த விஷயத்து மூலமாக தான் வந்திருக்காங்க. அந்த கதையை மண்டே அன்னைக்கு மார்க்கெட் லீவு, என்விடியா பற்றியும் மற்ற செய்திகளை நான் மண்டே அன்னைக்கு போடுறேன், அதை பாருங்கள். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.